பசுமை நுகர்வோர் மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு தின பயிலரங்கம் மரக்கன்றுகளும் நடப்பட்டது. சங்கர் நகர் சங்கர் மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் வடக்கு தாளையூத்து பகுதியில் நடைபெற்று வருகிறது. அதில் பசுமை நுகர்வோர் மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு தின பயிலரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ஆர் ரங்கநாதன் தலைமை தாங்கினார். உதவி தலைமை ஆசிரியர் சோ உடையார் முன்னிலை வகித்தார். வனச்சரக அலுவலர் ஜெயபிரகாஷ் தொடக்க உரையாற்றினார். தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் துறை தேசிய பசுமை படை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் டாக்டர் செல்வின் சாமுவேல், சுற்றுச்சூழல் மன்ற மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ச கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை இன்பம் தரும் குறித்து சிறப்புரையாற்றினார். என் எஸ் எஸ் மாவட்ட தொடர்பு அலுவலர் ஆறுமுகசாமி முகாமை ஆய்வு செய்தார். சங்கர் மேல்நிலைப்பள்ளி தேசிய பசுமைப்படை திட்ட அலுவலர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் மரம் நடுதலின் அவசியம் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். வனச்சரக கேசவன் கலந்து கொண்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றி சிறப்புரையாற்றினார். உடற்கல்வி ஆசிரியர் கோ சண்முகவேல், ஆசிரியர் ராகுல் மற்றும் மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மாணவர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் வீடு வீடாக சென்று வழங்கப்பட்டது. நிறைவாக நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் செல்வன் நன்றி கூறினார்.